ஹாய் மக்களே, இப்போ நம்ம சாய்பாபா கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். போன வீடியோவில் நீங்கள் கேட்டிருந்தீங்க கோயில் எடுத்து போடுங்கன்னு. உள்ளே அலோடு கிடையாது. அதனால் வெளியே இருக்கக்கூடிய வளாகத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், இந்த கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு சாய்பாபா இருந்தார். இவர் தான் அவர். இவருக்கு அப்புறம்தான் இந்த கோவில் கட்டப்பட்டது. இந்த கோவில் எப்போ கட்டப்பட்டதுன்னு இப்போ நம்ம இந்த கல்வெட்டில் பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா பாபா வந்து சந்திரமோகன் கனவுல தோன்றி பாறைகளுக்கு இடையில் இயற்கையாக தோன்றியிருக்கும் வேப்ப மரத்தின் அடியில் இக்கோவில் எழுப்ப வேண்டும் என்று உத்தரவிட்டார். பாபாவின் உத்தரவுப்படி 2011இல் குருஸ்தான் அமைக்கப்பட்டது. இது வந்து 2020இல் இக்கோவில் மகா கும்பாபிஷேகம் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இங்கு 15 வருட ஏக தின லட்சார்ச்சனை விழா நடைபெறும். இங்கே லட்சார்ச்சனை விழானா பேர், ராசி, நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. இந்த கோயிலில் வரும் 1ஆம் தேதி நியூ இயர் அன்னைக்கு நீங்களும் அந்த பூஜையில் வந்து கலந்துக்கணும். வாங்க, நீங்களும் கலந்துக்கோங்க. இங்கு பாபாவுடைய காலன்று ஃபோட்டோவோட இங்கே விற்பனை செய்கிறாங்க, வாங்கிக்கலாம். மேலும் பொருள்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்தி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அப்புறம் இன்னும் பாபாவுக்கான அந்த டாலரு, கயிறு எல்லாம் அனைத்துமே இங்கே இருக்குது. சாய்பாபாவுடைய சிலையும் இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விநாயகர், ஆஞ்சநேயர், கிருஷ்ணர், சிவபெருமான், தத்தாத்திரேயர். வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் மக்களே.